நூல் மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி நான்கு வரை உள்ள விலங்குகளில் எல்லாம் பாம்பு மிகவும் சூழ்ச்சி மிக்கதாக இருந்தது அது பெண்ணிடம் கடவுள் உங்களிடம் தோட்டத்தில் உள்ள எல்லா மரங்களில் இருந்தும் உண்ணக்கூடாது என்றது உண்மையா என்று கேட்டது பெண் பாம்பிடம் தோட்டத்தில் இருக்கும் மரங்களின் பழங்களை நாங்கள் உண்ணலாம் ஆனால் தோட்டத்தின் நடுவில் உள்ள மரத்தின் கனியை மட்டும் நீங்கள் உண்ணக்கூடாது அதை தொடரும் கூடாது நீரினால் நீங்கள் சாவீர்கள் என்று கடவுள் சொன்னார் என்றாள் பாம்பு பெண்ணிடம் நீங்கள் சாகவே மாட்டீர்கள் ஏனெனில் நீங்கள் அதிலிருந்து உண்ணும் நாளில் உங்கள் கண்கள் திறக்கப்படும் நீங்கள் கடவுளை போல் நன்மை தீமையை அறிவீர்கள் என்பது கடவுளுக்கு தெரியும் என்றது அந்த மரம் உண்பதற்கு சுவையானதாகவும் கண்களுக்கு களி பூட்டுவதாகவும் அறிவு பெறுவதற்கு விரும்பத்தக்கதாகவும் இருந்ததைக் கண்டு பெண் அதன் பழத்தை பறித்து உண்டாள் அதை தன்னுடன் இருந்த தன் கணவனுக்கும் கொடுத்தாள் அவனும் உண்டான் அப்பொழுது அவர்கள் இருவரின் கண்களும் திறக்கப்பட்டன அவர்கள் தாங்கள் ஆடையின்றி இருப்பதை அறிந்தனர் ஆகவே அத்து இலைகளை தைத்து தங்களுக்கு ஆடைகளை செய்து கொண்டனர் தோட்டத்தில் ஆண்டவராகிய கடவுள் உழவி கொண்டிருந்த ஓசை கேட்டு மனிதனும் அவர் மனைவியும் ஆண்டவராகிய கடவுளின் திருமின்று விலகி தோட்டத்தின் மரங்களுக்கு இடையே ஒளிந்து கொண்டனர் ஆண்டவராகிய கடவுள் மனிதனை கூப்பிட்டு நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்டார் உன் குரல் ஒளியை நான் தோட்டத்தில் கேட்டேன் ஆனால் எனக்கு அச்சமாக இருந்தது ஏனெனில் நான் ஆடையின்றி இருந்தேன் எனவே நான் ஒளிந்து கொண்டேன் என்றான் மனிதன் நீ ஆடையின்றி இருக்கின்றாய் என்று உனக்கு சொன்னது யார் நீ உண்ணக்கூடாது என்று நான் விளக்கிய மரத்திலிருந்து நீ உண்டாயோ என்று கேட்டார் அப்பொழுது அவன் என்னிடம் இருக்கும்படி நீ தந்த அந்த பெண் மரத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள் நானும் உண்டேன் என்றான் ஆண்டவராகிய கடவுள் நீ ஏன் இவ்வாறு செய்தாய் என்று பெண்ணைக் கேட்க அதற்கு பெண் பாம்பு என்னை ஏமாற்றியது நானும் உண்டேன் என்றாள் கடவுளின் தீர்ப்பும் வாக்குறுதியும் ஆண்டவராகிய கடவுள் பாம்பிடம் நீ இவ்வாறு செய்ததால் கால்நடைகள்

உனக்கு அது முளைப்பிக்கும் வயல்வெளி பயர்களை நீ உண்பாய் நீ மண்ணிலிருந்து உன் உணவை உண்பாய் நீ மண்ணாய் இருக்கின்றாய் மண்ணுக்கே திரும்புவாய் என்றார் மனிதன் தன் மனைவிக்கு ஏவாய் என்று பெயரிட்டான் ஏனெனில் உயிருள்ளோர் எல்லாருக்கும் அவளே தாய் ஆண்டவராகிய கடவுள் மனிதனுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் ஆடைகள் செய்து அவர்கள் அணியச் செய்தார் பின்பு ஆண்டவராகிய கடவுள் மனிதன் இப்பொழுது நம்ம ஒருவர் போல் நம்மை தீமை அறிந்தவன் ஆகிவிட்டான் இனி அவன் என்றென்றும் வாய்வதற்காக வாழ்வின் மரத்திலிருந்தும் பறித்து உண்ண கையை நீட்டிவிடக்கூடாது என்றார் எனவே ஆண்டவராகிய கடவுள் அவன் உருவாக்கப்பட்ட அதே மண்ணை பயன்படுத்த அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து இருந்து வெளியே அனுப்பிவிட்டார் இவ்வாறாக அவர் மனிதனை வெளியே துரத்திவிட்டார் ஏதேன் தோட்டத்திற்கு கிழக்கே வாழ்வின் மரத்துக்கு செல்லும் வழியை காப்பதற்கு கெருவுகளையும் சுற்றி சுழலும் சுடரணி வாழையும் வைத்தார் ஆண்டவரின் அறைவாக்கு இறைவா உமக்கு புகழ்